என்னாச்சு விளைவு? முன்னறிவிப்பு இல்லாம விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கடலூர் மாவட்டம், அத்தனை மாவட்டங்களும் வெள்ளக்காடு ஆகி இன்னைக்கு இடுப்பளவு தண்ணி நின்று எல்லாமே வந்து இது ஒரு ஒரு தரைதளவுல தண்ணி நின்று மொட்டை மாடியில நின்று இன்னைக்கு உயிருக்கு வந்து ஆபத்தான நிலையெல்லாம் இதுக்கு யார் காரணம்? இன்னைக்கு இதே வந்து இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க அந்த ஒரு மாநிலத்துடைய நிர்வாக தோல்வி, முழுக்க முழுக்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஃபெயிலியர், அதாவது நிர்வாகத்துடைய தோல்வி காரணமாக இன்னைக்கு வந்து ஒரு முன்னறிவிப்பு இல்லாம இன்னைக்கு திறந்து விட்டு இன்னைக்கு இன்னைக்கு பசியும் பட்டினியுமா இன்னைக்கு மக்கள் வந்து எந்த வித இன்னும் தண்ணி பல மா கிராமங்கள்ல வடியில அந்த அளவுக்கு வந்து ஒரு வேதனையான சூழ்நிலையில இன்னைக்கு தேசிய நெடுஞ்சாலை இன்னைக்கு மறியல், எங்க பார்த்தாலும் மறியல் என்ற ஸ்டேஜ்ல இன்னைக்கு வந்து இருக்கின்ற நிலையில இதை பத்தி எதுவும் கவலைப்படாம ponmudi போனாரு. என்னாச்சு விளைவு? மக்கள் ஆக்ரோஷமா சேத்த வாரி தூக்கி வீசினாங்க. இந்த ஆட்சி மீது சேற்றை வாரியும் அமைச்சர்கள் மீது சேற்றை வாரி தூக்கி வீசுறாங்கன்னா எந்த அளவுக்கு மக்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு மக்கள் இன்றைக்கு கடுமையான கோபம் இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கத்து மேல இருக்கிறது என்பதற்கு இதை விட சான்று இருக்க முடியாது. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது கண்டிப்பா சொல்றேன், இவங்க தேர்தலுக்கு ஓட்டு கேட்க போக முடியாது. ஒவ்வொரு கிராமங்கள்லயும் கண்டிப்பா இது போன்ற எதிர்ப்புகள் வந்து இப்ப இருக்க அமைச்சர்களுக்கு, இப்ப இருக்க சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், திமுக கட்சிக்காரர்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மக்கள் விரோத, ஜனநாயக விரோத ஒரு ஆணவத்தின் உச்சம், தலகணத்தின் உச்சம், திமிருடைய உச்சகட்டமா இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அதனால இது வந்து ஒரு இடியமீனோட ஒரு கேவலமான ஒரு சர்வாதிகார ஆட்சி தான் சொல்லணும். அதை.